நம்ம இன்றைய வேகமான உலகத்தில் இளம் தம்பதிகள் குடும்ப வாழ்க்கையை சமாளிக்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஒரு எதிர்ப்புரிதல் இல்லாமலும் சரிவிடலாம்னு சும்மா விட்டுக் கொடுக்காமலும் சின்ன சின்ன விஷயங்களுக்கே ரொம்ப கோபப்பட்டு சண்டை போட்டுட்டு நேரடியாக விவாகரத்துக்கு போறது அதிகமாகியிருக்கு. அதுவும் முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவர்கள்தான் இந்த முடிவை சீக்கிரம் எடுத்து விடுறாங்க. சாதி, மதம், இனம் இதெல்லாம் வித்தியாசம் இல்லாம அனைத்து தரப்பினரும் விவாகரத்தை தேடிச் செல்கின்றனர். விவாகரத்து அல்லது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான காரணங்களை ஜாதகத்தின் அடிப்படையில் ஆராய்வது மிகவும் முக்கியமானது. விவாகரத்து ஏற்படுவதற்கான முக்கியமான கிரக நிலைகள் மற்றும் யோகங்கள் பற்றி விரிவாக காணலாம். விவாகரத்துக்கான முக்கிய கிரக அமைப்புகள். ஒன்று. ஏழாவது வீட்டு பாதிப்பு. ஏழாவது வீடு திருமணத்தை குறிக்கிறது. இந்த வீட்டில் சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற பாப கிரகங்கள் இருப்பது அல்லது பார்வையிடுவது திருமணத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இரண்டு. ஏழாவது வீட்டின் அதிபதி. ஏழாவது வீட்டின் அதிபதி ஆறு, எட்டு அல்லது பன்னிரண்டாவது வீடுகளில் இருப்பது அல்லது பாப கிரகங்களால் பாதிக்கப்படுவது திருமணத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மூன்று. சுக்ரன், வெள்ளி. சுக்ரன் காதல் மற்றும் திருமணத்தை குறிக்கிறது. சுக்ரன் நீசம், பாதிப்பு அல்லது பாப கிரகங்களால் பாதிக்கப்படுவது திருமணத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நான்கு. ராகு மற்றும் கேது. ராகு மற்றும் கேது திருமண வீட்டில் இருப்பது அல்லது அதன் அதிபதியுடன் சேர்க்கை ஏற்படுவது திருமணத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தும். ஐந்து. செவ்வாய், மங்கள தோஷம். செவ்வாய் ஏழாவது வீட்டில் இருப்பது அல்லது சுக்ரன், சந்திரன் போன்ற கிரகங்களுடன் சேர்க்கை ஏற்படுவது திருமணத்தில் கோபம், வாதம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இவைகளில் இருந்து தப்பிக்க பரிகாரங்கள். சனி மற்றும் செவ்வாய்க்கு ஜபம். ஓம் சனிச்சராய நம மற்றும் ஓம் அங்காரகாய நம போன்ற மந்திரங்களை தினமும் ஜபிக்கலாம். சுக்ரனுக்கான வழிபாடு. வெள்ளிக்கிழமை வெள்ளை பூக்கள் மற்றும் இனிப்புகள் கொண்டு சுக்ரனை வழிபடலாம். ராகு மற்றும் கேதுவிற்கு பரிகாரம். சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ராகு மற்றும் கேதுவிற்கு நவகிரக சாந்தி ஹோமம் செய்யலாம். குறிப்பு: இவை பொதுவான வழிகாட்டுதல்கள் மட்டுமே. தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பரிகாரங்களை மேற்கொள்ள அனுபவமிக்க ஜோதிடரின் ஆலோசனை பெறுவது சிறந்தது.